Hi, welcome to mvss entertainment. நம்ம இன்றைக்கி பால் ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அரை லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. மாட்டுப்பால் இருந்துச்சுன்னா ரொம்ப க்ரீமியாக வரும். மாட்டுப்பால் கிடைக்காததுனால நான் வந்து பேக்கெட் பாலில் தான் பண்ண போகிறேன். இந்த பேக்கெட் பாலை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காம பாலை காய வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு குட்டி பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சமாக ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இதை நல்லா கரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து பால் கொதித்ததும் இது ஊற்றிக்கோங்க. பால் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதித்தா போதும், அதுக்கு மேலே கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றுனதும் பால் வந்து பொங்கி பொங்கி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா சிம்மில் வச்சுட்டு இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கை விடாமல் கிளறிட்டே இருங்க, ஏன்னா வந்து அடி பிடிச்சிக்கும். ஸோ 3 நிமிஷத்துக்கு கிளறிட்டே இருங்க. பால் வந்து இப்போவே ரொம்ப திக்காயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஸ்வீட்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதும். நான் வந்து அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் ரொம்ப அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எனக்கு ஸ்வீட்னஸ் வந்து கரெக்டாக வேணுன்றதுனால நான் வந்து அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் சேர்த்ததும் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கலரி விட்டால் போதும். இப்போ ஒரு நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஆற விட்டுக்கோங்க. நல்லா ஜில்லுன்னு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் ஊற்றி இதை அரைச்சிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஊற்றிக்க போகிறேன். இதை வந்து ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து கைவிடாமல் நல்லா க்ரீமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க.
இப்போ அரைச்சி எடுத்துட்டோம். இதை வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் வந்து இந்த பாக்ஸில் ஊற்றிக்க போகிறேன். இதில் வந்து ஊற்றுனதும் மேலே ஒரு கவர் போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே மூடி போட்டு மூடிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அதில் இருக்கிற ஐஸ் தண்ணியெல்லாம் அது உள்ளே போகாமல் இருக்கும். நல்லா க்ரீமாக வேணும் அப்படின்னா இன்னொரு வாட்டி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இந்த பால் ஐஸ்கிரீமில் நீங்கள் வெனிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். இந்த ஐஸ்கிரீம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் thanks for வாட்சிங்.